மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று பதினோராம் வகுப்பிற்குரிய ஏழாவது அலகாகிய அபரக்கிரியை என்கின்ற அலகினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை பிள்ளைகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை தொடர்பான அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகள். அப்பொழுதுதான் இந்த பாடத்தில் உள்ள முழுமையான விளக்கங்களும் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதே போல் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறுவார்கள். வாருங்கள் பிள்ளைகளே, நாங்கள் பாடத்துக்கு செல்வோம். ஏழாவது அலகு அபர கிரியைகள். கவனிங்கள் பிள்ளைகள், பத்தாம் தரத்திலே நாங்கள் பூர்வ கிரியைகளில் ஒன்றாகிய திருமணக்கிரியை பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த வகையில் நாங்கள் பதினோராம் வகுப்பிலே அபரக்கிரியைகள் பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது வாழ்வியல் கிரியைகளை நாங்கள் பூர்வக்கிரியை அபரக்கிரியை என்று ரெண்டாக பிரிக்கிறோம். அதில் பத்தாம் தரத்திலே நீங்கள் பூர்வக்கிரியைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருமணக்கிரியை பற்றி அதனுடைய நடைமுறைகளை பற்றி பார்த்தீர்கள். பதினோராம் தரத்திலே அபரக்கிரியைகளை நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக நாங்கள் காணுகின்ற இந்த சரீரமானது, இந்த உடலானது அழியக்கூடியது என்பது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த உடல் வந்து அழியும். ஆனால் இந்த உடலுக்குள் இருந்து, இந்த சரீரத்துக்குள் இருந்து இயக்குகின்ற ஆன்மா அழியாதது. இந்த உடம்பு, எங்களுடைய உடம்பு பஞ்சபூதங்களினுடைய கட்டமைப்பால் ஆன இந்த உடம்பு அழியக்கூடியது. உடம்புக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா அழியாது இல்லையா? இது எங்களுடைய உபநிடதங்கள் முதலான எல்லா நூல்களையும் சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு நம்பிக்கை. ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த சரீரத்துக்குள்ளே இருந்து தன்னுடைய கண்மங்களை செய்து வந்த ஆன்மா அந்த கண்ம பலன்களுக்கு பிறகு, அதனுடைய கண்மங்கள் நிறைவடைந்ததுக்கு பிறகு, அதாவது இந்த பிறவிக்குரிய கண்மங்கள் நிறைவடைந்ததுக்கு பிறகு என்ன செய்கிறது? சரீரத்தை விட்டு வெளியே வருகிறது இல்லையா? அவ்வாறு ஆன்மா சரீரத்தை விட்டு வெளியே வந்த பிறகும் கூட அதனுடைய நன்மை கருதி சில கிரியைகள் செய்யப்படுகின்றன. அதாவது ஒருவருடைய உடலை விட்டு உயிர் வெளியேறிய பிறகு கூட சில கிரியைகள் செய்யப்படுகின்றன. அவ்வாறு உடலை விட்டு உயிர் நீங்கிய பிறகு செய்யப்படுகின்ற கிரியைகளைத்தான் நாங்கள் அபரக்கிரியைகள் என்று சொல்லி சொல்லுவோம். அதாவது பிள்ளைகள், அபரம் என்ற சொல்லுக்கு பிந்தியது என்று பொருள். கிரியை என்றால் செயல். அப்ப உடலை விட்டு உயிர் சென்ற பின்னர் அதன் பிறகு செய்யப்படுகின்ற கிரியைகள் என்று சொல்லி சொல்லப்படும். ஆன்மா உடலோடு இருக்கின்ற பொழுது, உயிர் உடல் உயிரானது உடலோடு இருக்கின்ற பொழுது செய்யப்படுகின்ற கிரியைகளை நாங்கள் பூர்வ கிரியை என்று சொல்லுவோம் இல்லையா? பூர்வ கிரியைகளில் நிறைய வகை இருக்கு. அதே மாதிரி உடலை விட்டு உயிர் போன பிறகு செய்யப்படுகின்ற அபர கிரியைகளையும் நிறைய வகைகள் காணப்படுகிறது.
ரைட், அதில் பாருங்க, ஆன்மா உடலை விட்டு நீங்கிய பிறகு பூத உடலானது மயானத்துக்கு எடுத்து செல்லப்படும் இல்லையா? இப்போ மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அவருடைய பிரதேச வழக்கம் அல்லது அவர்களுடைய சமூக வழக்கம், அவர்களுடைய குடும்ப வழக்கத்தின்படி அந்த பூத உடல் ஒன்று நெருப்பிலே எரிக்கப்படும் அல்லது புதைக்கப்படும். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த வகையில் பிள்ளைகள் அது எரிப்பதாக இருந்தாலோ அல்லது புதைப்பதாக இருந்தாலோ அது வரைக்கும் என்ன செய்வார்கள், நிறைய கிரியைகளை செய்வார்கள் இல்லையா? ஒருவருடைய இறந்த பிறகு அந்த பூத உடலை எரிக்கும் வரைக்கும் அல்லது புதைக்கும் வரைக்கோ கூட வீடுகளிலே சில கிரியைகள் செய்வார்கள். அந்த கிரியையை பொறுத்த வரைக்கும் நன்கு அந்த கிரியைகள் செய்ய தெரிந்த ஒரு குருவின் மூலமாகவோ அல்லது அனுபவம் உள்ள ஒருவர் மூலமாகவோ அந்த கிரியைகள் வழிகாட்டப்பட்டு அந்த வகையிலே கிரியைகள் நடைபெறும். இந்த கிரியைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் பொதுவாக நாங்கள் அபர கிரியைகளை பொறுத்த வரைக்கும் பிரதேசத்துக்கு பிரதேசம் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இந்த அபர கிரியைகளை பொறுத்த வரைக்கும் பிரதேசத்திற்கு பிரதேசம் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இங்கு சொல்லப்படுவது, இந்த பாடத்திலே நாங்கள் பார்க்கப்படுவது எங்களுடைய பாடநூலில் கூறப்பட்டுள்ள அபரக்கிரியைகள். எங்களுடைய பதினோராம் தரத்திலே இருக்கக்கூடிய ஏழாவது அலகு அபரக்கிரியை. இந்த அபரக்கிரியை என்ற பாடநூலிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அபரக்கிரியைகளைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே இங்கு சொல்லப்பட்டிருப்பவை பலருக்கும் சற்று வேறுபாடானதாக முரண்படக்கூடியதாக இருக்கலாம். இது உங்கள் பிரதேசத்துக்கு பிரதேசம் மாறுபடக்கூடியது என்பதை நீங்கள் மீண்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு அபரக்கிரியைகள் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய புதல்வர்கள். ஒருவர் இறந்தால் அவருக்கு அவருடைய மரணத்தின் பின்னரான அந்த அபரக்கிரியை செய்யக்கூடியவர்கள் யாரு? அவருடைய புதல்வர்கள் இல்லையா? அவருக்கு புதல்வர்கள் இல்லாத போது வேறு யாராவது அவருக்கான கிரியைகளை செய்யலாம் என்று சொல்லுவார்கள். அப்போ ஒருவர் வந்து இறந்த பிறகு அவருக்கு புதல்வர்கள் பிள்ளைகள் இல்லாவிட்டால் அவருக்கு வேறு யாராவது கிரியைகள் செய்வார்கள். அவர் இறந்தவருடைய சரீரத்துக்கு வீட்டில் சில கிரியைகளை செய்வார்கள் இல்லையா? அதிலே பார்த்தீர்களாக இருந்தால் கற்பூர தீபம் காட்டுதல், அதே போல் மலர்களை தூவி வழிபடுதல், தீப்பந்தம் பிடித்தல், அதே போல் திருமுறைகளை ஓதுதல், வாய்க்கரிசி போடுதல், இப்படி பல்வேறு கிரியைகளை வீடு வீட்டிலே அந்த பிரேதத்துக்கு செய்வார்கள். அதே நேரம் இந்த கிரியைகளுக்கு பிறகு பூத உடலானது என்ன செய்யப்படும்? மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு மயானத்திலே வைத்து அங்கும் சில கிரியைகள் மேற்கொள்ளப்படும் இல்லையா? அதற்கு பிறகு அந்த பூத உடலானது ஒன்று தகனம் செய்யப்படும் அல்லது புதைக்கப்படும். ரைட். இப்போ பாருங்க, பூத உடலானது தகனம் செய்யப்பட்டால் என்ன செய்வார்கள்? அந்த தகனம் செய்யப்பட்ட இடம் இடத்திலிருந்து சாம்பலை விதிமுறைப்படி சேகரிப்பார்கள் இல்லையா? விதிப்படி அந்த தகனம் செய்யப்பட்ட இடம் இடத்தில் இருக்கக்கூடிய சாம்பல், அதே போல் எஞ்சி இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகளை எல்லாம் என்ன செய்வார்கள்? சேகரித்து அதை வீட்டிலே யாருக்கும் தெரியாதவாறு ஒரு இடத்திலே பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். எப்போது இந்த அந்தியேட்டி என்று சொல்லுவோம் இல்லையா, அந்தியேட்டி காலம் வரைக்கும், அதாவது முப்பதாவது நாள் வரைக்கும் அந்த சாம்பலானது வீட்டிலே பாதுகாக்கப்படும். அந்த முப்பதாவது நாள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த சாம்பலை எடுத்து கொண்டு போய் அதை புண்ணிய நீர்நிலைகளிலே கரைத்து விடுவார்கள். ஆத்திலோ கடலிலோ என்ன செய்வார்கள், அந்த சாம்பலை கரைப்பார்கள். அவ்வாறு அந்த சாம்பலை கரைக்கின்ற நிகழ்வை அஸ்தி சஞ்சயனம் என்று சொல்வார்கள். அஸ்தி என்றது சாம்பல், அந்த சாம்பலை கரைக்கின்ற நிகழ்வு அஸ்தி சஞ்சயனம் என்று சொல்லப்படும். ஒருவர் இறந்ததுக்கு பிறகு பெரும்பாலும் முப்பதாவது நாளில் இந்த அந்தியேஷ்டி செய்யப்படும் இல்லை, நான் முதலே சொன்னேன் அந்தியேஷ்டி என்றுதான் இந்த அஸ்தி சஞ்சயனம் செய்வார்கள். அப்போ முப்பதாவது நாளிலே இந்த அந்தியேஷ்டி என்ற கிரியை இடம்பெறும். அந்தியேஷ்டி என்று சொன்னால் பிள்ளைகள் இறுதியான யாகம் என்று சொல்லப்படும். அந்தியேஷ்டி என்று சொல்வது இறுதியாக செய்யப்படுகின்ற யாகம் என்று பொருள்படும். இந்த பொதுவாக இந்த அந்தியேஷ்டி கிரியையை நான் முதலே சொல்லியிருக்கிறேன், ஆற்றங்கரை அல்லது சமுத்திரக்கரையிலே செய்வார்கள் என்று சொல்லி, அதன் பிறகு மறுநாள் முப்பத்தி ஓராவது நாள் இறந்தவருடைய வீட்டிலே வீட்டு கிருத்தியம் என்று சொல்லுகின்ற சடங்கு செய்வார்கள். வீட்டு கிருத்தியம் என்று சொல்லுகின்ற சடங்கு செய்வார்கள். இந்த வீட்டு கிருத்தியத்தின் போது என்ன செய்வார்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் வீட்டுக்கு வருவார்கள். வீட்டுக்கு வந்து ஒன்று கூடி இறந்தவருடைய ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்வார்கள் இல்லையா. இந்த வீட்டு கிருத்திய சடங்கினை செய்து கொடுக்கின்ற குருவுக்கு பலவிதமான தட்சணைகளை தானங்களை கொடுப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த தட்சணைகளை தானங்களை கொடுக்கின்ற பொழுது ஏகோ திட்டம் என்று சொல்லி ஒரு தானம் கொடுப்பார்கள். இதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஏகோ திட்டம் என்று சொன்னால் இறந்தவருக்காக ஒருவரை வரித்து கொடுத்தல் என்று பொருள். ஏகோ திட்டம் என்றால் இறந்தவருக்காக ஒருவரை வரித்து கொடுத்தல், அதாவது ஒரு குருவானவரை தெற்கு நோக்கி அமரச் செய்து அந்த குருவிற்கு இறந்தவர் பயன்படுத்துவதைப் போலவே அவருக்கு தேவையான பாவனை பொருட்கள், அதே போல உடுதுணிகள், அதே போல தானங்கள் என்பவற்றையெல்லாம் வழங்கி அவரை திருப்திப்படுத்தி அனுப்பி வைப்பார்கள். அதாவது இறந்தவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய அந்த அவருடைய உபசாரங்களை எல்லாம் நாங்கள் குருவுக்கு செய்வோம். இதை ஏகோ திட்டம் என்று சொல்லி சொல்வார்கள். அதே போல பிள்ளைகள் இறப்பின் பின்னர், இந்த இறப்பிற்கு பின்னர் ஒரு வருட காலம் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் என்ன செய்வார்கள் என்றால் அவர் இறந்த திதியிலே மாசிகம் என்ற கிரியை செய்வார்கள். ஒருவர் இறந்து ஒரு வருட காலம் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் அவர் இறந்த திதியில் அவர் இறந்த திதியிலே மாசிகம் என்கின்ற கிரியையை செய்வார்கள். அப்ப மாசிகம் என்று சொன்ன பிள்ளைகள், ஒருவர் இறந்து ஒரு வருட காலம் வரை ஒவ்வொரு மாதமும் அவர் இறந்த திதியிலே செய்யப்படுவது மாசிகம் என்று சொல்லப்படும்.
அதே போல ஒருவர் இறந்து ஓர் ஆண்டு முடிவிலே, ஒருவர் இறந்து முதலாவது ஆண்டு முடிவிலே செய்யப்படுகின்ற கிரியையை ஆண்டு திவசம் அல்லது ஆட்டை திவசம் என்று சொல்லி சொல்வார்கள். ஆண்டு திவசம் என்பது ஒருவர் இறந்து முதலாம் ஆண்டு முடிவிலே செய்யப்படுகின்ற கிரியை இல்லையா? அன் அது கூட இறந்த திதியின் அடிப்படையிலே செய்யப்படும். அவர் இறந்த திதியின் அடிப்படையிலே இந்த ஆண்டு திவசம் செய்யப்படும். அதற்கு பிறகு ஆண்டுதோறும் என்ன செய்வார்கள்? அந்த இறந்த திதியிலே, குறித்த திதியிலே திவசம் செய்வார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், முதலாம் ஆண்டு முடிவிலே செய்யப்படுவது ஆண்டு திவசம் என்று சொல்லப்படும். அதற்கு பிறகு வருகின்ற ஒவ்வொரு ஆண்டிலையும் திவசம் செய்வார்கள். இந்த அபரக்கிரியைகளிலே செய்யப்படுகின்ற இந்த முறைகளை எல்லாம் சிரார்த்தம் என்று சொல்லுவது வழமை. சிரார்த்தம் சிரார்த்தம் என்று சொன்னால் சிரத்தையோடு செய்யப்படுவது என்று பொருள். இந்த அபரக்கிரியைகளை செய்கின்ற பொழுது மிகவும் கவனமாக சிரத்தையோடு செய்ய வேண்டும் என்பது நியதி. ஏனென்று சொன்னால் இந்த அபரக்கிரியைகள் செய்வதற்கான காரணம் என்னவென்றால், அந்த இறந்தவருடைய ஆன்மாவானது பிதிர் உலகிலே சென்று பிதிர்களோடு சேர்ந்து அங்கு நல்லாசியோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செய்யப்படுவது. அப்போ இந்த அபரக்கிரியை நாங்கள் குற்றமுடையதாகவோ அல்லது பொருளற்றதாகவோ நாங்கள் செய்தால் அந்த ஆன்மா திக்கு தெரியாமல் அலையும் என்று சொல்லி சொல்வார்கள். அப்போ அதனால தான் நன்கு தெரிந்த ஒரு குருவை வைத்து நாங்கள் இந்த அபரக்கிரியைகளை செய்ய வேண்டும். அபரக்கிரியைகள் செய்கின்ற பொழுது பிள்ளைகள் திதி முக்கியமானது. ஒருவர் இறந்த திதியின் அடிப்படையில் செய்யணும். பாருங்கள், நாங்கள் ஒரு குழந்தை பிறந்தால் அல்லது ஒரு பூர்வ கிரியைகளை நாங்கள் செய்கின்ற பொழுது நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு செய்வோம். ஒருவருடைய பூர்வா பூர்வ கிரியைகளை செய்கின்ற பொழுது நாங்கள் நட்சத்திரம், குறிப்பாக ஒருவர் பிறந்தது, அவருடைய பலன் கணிப்பது, இதெல்லாம் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் உடலை விட்டு உயிர் சென்ற பிறகு நாங்கள் திதியை அடிப்படையாக கொண்டு இந்த காரியங்களை எல்லாம் செய்வோம். பொதுவாக இந்த அபரக்கிரியைகளிலே மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய பகுதி மிக முக்கியமானதாக இருக்கும். அதாவது மகாலய பட்சம் என்று சொன்னால் புரட்டாதி மாதத்திலே வருகின்ற அபரபக்க பிரதமை முதல், அபரபக்கம் என்றால் தேய்பிறை. அப்போ புரட்டாதி மாத தேய்பிறை பிரதமை, தேய்பிறை என்றபடி பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற பதினைந்து நாட்கள் இல்லையா? பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற பதினைந்து நாட்கள் தேய்பிறை. அப்போ புரட்டாதி மாதத்திலே வருகின்ற தேய்பிறை பிரதமை தொடக்கம் அமாவாசை வரை இடைப்பட்ட காலம். அப்போ புரட்டாதி மாத பௌர்ணமிக்கு பிறகு அமாவாசை வரையான அந்த பதினைந்து நாட்களை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்? மகாலய பட்சம் என்று சொல்லி சொல்லுவோம். என்ன இந்த மகாலய பட்ச காலத்தில் விரதம் இருக்கிற இருப்பது, அதே போல் பிதிர்களுக்கு தர்ப்பணம் செய்வது, தான தர்மங்களை செய்வது எல்லாம் மிகச்சிறந்ததாக சொல்லப்படும். இந்த தர்ப்பணம் என்று சொல்லுகின்ற போது பிள்ளைகள், நாங்கள் வீட்டு கிருத்தியம் செய்கின்ற பொழுதும் இந்த தர்ப்பணங்கள் செய்வார்கள். அதே போல் ஆண்டு திவசம் திவசம் செய்கின்ற பொழுது கூட தர்ப்பணங்கள் செய்கின்ற வழமை இருக்கிறது. பிதிர்கள் நற்கதி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த தர்ப்பணங்கள், இந்த மகாலயபட்சம் எல்லாம் செய்யப்படுது. சரியோ? பிதிர்களானது, பிதிர் என்று சொல்வது இறந்த மூதாதையர்கள் இல்லையா? இந்த பிதிர்கள் வந்து நற்கதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தர்ப்பணங்கள் செய்யப்படுகிறது. அந்த வகையில் நீங்கள் அபரக்கிரியைகளை செய்கின்ற பொழுது உங்கள் வீடுகளிலோ அல்லது உறவினர்கள் வீடுகளிலோ அபரக்கிரியைகள் செய்கின்ற பொழுது அவற்றை பார்த்து அவற்றினுடைய பொருள் அறிந்து அவற்றை செய்ய வேண்டும். அவை ஏன் செய்யப்படுகின்றன என்ற நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த பாடம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. வாழ்வியல் கிரியைகளை, வாழ்வியல் சடங்குகளை மாணவர்கள் பொருள் உணர்ந்து செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இது தரப்படுகிறது. அந்த வகையில் இந்த அபரக்கிரியைகளை நீங்களும் செய்கின்ற பொழுது அவற்றினுடைய முறைகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நம்புகிறேன். நல்லது மாணவர்களே, இந்த அபரக்கிரியைகள் என்ற பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் அல்லது மேலதிக விளக்கங்கள் தேவைப்பட்டால் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள், நான் அவற்றுக்கு பதிலளிப்பேன். இந்த பாடம் கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறுவார்கள். நல்லது பிள்ளைகள், நாங்கள் மீண்டும் மற்றொரு பாடத்திலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.